தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய விரதங்களில் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படக்கூடியது அப்படின்னா சஷ்டி விரதம் தாங்க. இந்த விரதம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க. இந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் முருகனே குழந்தையா அவதாரம் இருப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விரத முறை அப்படின்னா அது சஷ்டி விரதம் தாங்க. அதனால தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்ற பழமொழியை வந்து சொல்லுவாங்க. இந்த அற்புதமான மகா கந்த சஷ்டியை எப்படி செய்யறது? அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டியினுடைய முதல் நாள் விரதம் ஆரம்பமாகக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் இருந்து நீங்கள் எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளாக போற்றப்படக்கூடிய முருகப்பெருமானை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ முருகனுக்கு உரிய சிறப்பான ஒரு திதி அப்படின்னா அது சஷ்டி திதி தான். விரத முறை அப்படின்னா இந்த சஷ்டி விரதம் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரை நம்ம மிக தூய்மையான மனசோட ஆத்மார்த்தமாக எண்ணி விரதம் இருக்கும் பொழுது நமக்கு வேண்டிய அத்தனையும் வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தை பாக்கியம் மட்டும் வந்து கொடுக்கக்கூடிய கடவுள் கிடையாது. அதை தாண்டி மகப்பேறு, மணப்பேறு, வீட்டில் செல்வம், செழிப்பு, கல்வி அப்படின்னு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னா முருகப்பெருமான் தான். இவரை சஷ்டியினுடைய முதல் நாள் தொடங்கி சூரசம்ஹாரம் வரைக்கும் எப்படி vazhipaadu செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் தெரியாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவானது இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுவும் முருகனுடைய அருளோட மட்டும்தாங்க. ஸோ அவருடைய ஆசை இல்லாமல் இந்த பதிவு நீங்கள் பார்க்கவே முடியாது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லாருமே முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருக்கிறதுனாலும் சரி, அதாவது உங்களுக்கே வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அது சரியாகணும் அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்காக நான் விரதம் இருக்கிறேன், அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் சரி, யாருக்காக வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம். ஆனால் உண்மையாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இந்த மகா கந்த சஷ்டியில் முதல் நாளில் ஆரம்பமாகி சூரசம்ஹாரம் வரைக்கும் நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான சைவ உணவை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகனுடைய சிந்தனையிலே நீங்கள் விரதம் இருக்கணும். மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு கண்டிப்பாக போய் தரிசனம் செய்து விரதத்தை வந்து நிறைவு செய்யுங்க. இதுதான் வந்து கந்த சஷ்டி விரதம். இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் வந்து கிடைக்குது. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த ஒரு விரதமாக கருதப்படக்கூடியதுன்னா அது இந்த சஷ்டி விரதம் தான். அதுலேயும் இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு விரதம். திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்தமாக வீடு, உடலில் இருக்கக்கூடிய நோய் தீரணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், இப்படி எக்கச்சக்கமான கோரிக்கைகள் வந்து நிறைவேறுவதற்கு இந்த ஒரே ஒரு விரத முறை வந்து போதுமானதாக இருக்கும். அதாவது உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் சரி, அது வந்து நிறைவேறணும், அது வந்து தீரணும் அப்படின்னா முருகப்பெருமானை நீங்கள் மனசார வந்து பிரார்த்தனை செய்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். மகா கந்த சஷ்டியில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த சஷ்டி விரதத்தை பார்த்தீங்கன்னா பல முறைகளில் வந்து நம்ம கடைப்பிடிக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த முறை வசதியானதோ இருக்குதோ நீங்கள் அதைப்படி வந்து சஷ்டி விரதத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து எடுப்பாங்க, கோவிலில் போய் தங்கி கூட எடுப்பாங்க. ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ உங்களுடைய வீட்டு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, வசதிகளுக்கு ஏற்ப நீங்கள் விரதம் இருக்கலாம். இப்படித்தான் இருந்தால் முருகனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ மன தூய்மை, நீங்கள் உங்களுடைய பக்தியை முறையாக கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும், முருகப்பெருமான் வேறு எதுவுமே உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்க போகிறது கிடையாது. இந்த சஷ்டி விரதம் எப்படி வேணுமானாலும் அனுஷ்டிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே விரதம் இருக்கக்கூடியவங்க நீங்கள் ஒரு கலசம் அமைத்தோ அல்லது முருகனுடைய படம் வைத்தோ விரதம் இருக்கலாம். ஆலயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருந்து சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க எப்படியெல்லாம் வந்து இருக்கலாம் அப்படின்றதான் பார்த்துக்க போகிறோம். வீட்டில் இருந்து vazhipaadu செய்யக்கூடியவங்க ஒரு கலசம் வச்சுக்கோங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க அந்த கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வாசனை திரவியம்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சைப்பழம், 1 ரூபாய் நாணயம், 2 ஏலக்காய் இதெல்லாம் அது மேலே வந்து போட்டுக்கோங்க. அது மேலே ஒரு தேங்காய் வச்சு மாவுளை வச்சு ஒரு கலசம் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த கலசத்தை ஒரு வாழை இலையோ அல்லது தாம்பூலத்துலேயோ நெல்லோ பச்சரிசியோ பரப்பி அது மேலே வந்து வச்சு ஒரு கலசமாக நீங்கள் ரெடி பண்ணி கந்த சஷ்டியினுடைய 7 நாட்களும் நீங்கள் vazhipaadu செய்யணும். இல்லை என்கிட்ட வந்து படம் இருக்குது, முருகனுடைய திருவுருவ படம் வச்சுருக்கேன் அப்படின்னா படம் வைத்து நீங்கள் vazhipaadu செய்யலாம். படம் வச்சு vazhipaadu செய்யக்கூடியவங்க ஒரு பலகையில் சிவப்பு நிற வஸ்திரம் விரித்து அது மேலே வள்ளி தேவானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை வைத்து நீங்கள் vazhipaadu செய்யணும். காப்பு கட்டாமலும் நீங்கள் முருகனுக்கு வழிபாடுகள் செய்யலாம். காப்பு கட்டியும் வந்து செய்துக்கலாம். காப்பு கட்டாமல் தினமும் முருகனுக்கு நெய்வேத்தியம் படைத்து vazhipaadu செய்யலாம், தப்பு கிடையாது. கண்டிப்பாக காப்பு கட்டிக்கணுமா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஒருவேளை காப்பு கட்டக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குரிய நல்ல நேரம் என்ன அப்படின்னா 22ஆம் தேதி சஷ்டி ஆரம்பமாகுது இல்லையா, அன்னைக்கு காலையில் நீங்கள் காப்பு கட்டிக்கோங்க. கலசம் வச்சுட்டு கந்த சஷ்டி விரதம் வந்து துவங்கலாம். இந்த விரதம் எப்போ வந்து ஆரம்பமாக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நேரம்னா காலையில் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். அந்த டைமை விட்டுட்டிங்கன்னா அடுத்து 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் செய்யலாம். அதையும் விட்டுட்டிங்கன்னா அடுத்து காலையில் 9:10லேருந்து 10:20 வரைக்கும் செய்யலாம். பொதுவாக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க காலையில் 6 மணிக்கு முன்னாடியே வந்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. விரதம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் என்ன அப்படின்னா காலையிலே வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலைல எழுந்த உடனே முதல்ல குளிச்சுட்டு குலதெய்வத்தை vazhipaadu செய்துட்டு விநாயகர் பெருமானை vazhipaadu செய்துட்டு அப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. சஷ்டியில் விரதம் இருக்கக்கூடியவங்க முதல்ல நீங்கள் என்ன நோக்கம் வந்து உங்களுக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருக்கீங்களோ அதை ஃபஸ்ட்டு முருகப்பெருமான்கிட்ட மனசார வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வேண்டுதல் நிறைவேறணும், இந்த விரதம் நல்லபடியாக வந்து முடிக்கணும் நான் அப்படின்னு, அதற்குரிய முழு பலனும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட மனசார வந்து பிரார்த்தனை செய்துட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த விரதத்தை ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாளில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு சிவப்பு நிற மலரை வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு வச்சுக்கோங்க. சக்கரை பொங்கல் இல்லைன்னா கோதுமை பாயாசம் இல்லைன்னா கோதுமை பொங்கல், இதில் ஏதாவது ஒன்று நைவேத்தியமாக வந்து வச்சு vazhipaadu செய்யலாம். நம்முடைய வேண்டுதல்களுக்கு ஏற்ப திருப்புகழ் பாராயணம் செய்கிறது, தினமும் காலையிலையும் மாலையிலையும் சொல்லி முருகப்பெருமானை vazhipaadu செய்கிறது ரொம்ப நல்லது. கந்தசஷ்டி படிக்க தெரிஞ்சவங்க கந்தசஷ்டி வந்து படிக்கலாம், படிக்க தெரியாதவங்களாம் அதை வந்து போட்டாவது வந்து கேளுங்க. அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு முருகனுடைய மந்திரங்களை வந்து சொல்லிகிட்டே இருங்க. இல்லை நான் வீட்டிலேயே தான் வந்து முருகனை vazhipaadu செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்லேயே பார்த்தீங்கன்னா சஷ்டகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றுங்க. அது மேலே 6 அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து vazhipaadu செய்யணும். ஒரு நாளைக்கு ஒரு விளக்கு வீதம் கூட நீங்கள் அதிகரிச்சுட்டே வந்து போகலாம், அது உங்களுடைய விருப்பம். இல்லை ஒரே முறையே டெய்லிக்குமே நான் 6 விளக்கு வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க டெய்லியுமே வந்து 6 விளக்கு போட்டு vazhipaadu செய்யலாம். கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க பகலில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அந்த நாள் முழுக்க முருகனை நினைத்து நீங்கள் விரதம் இருக்கணும். கலசம் அமைக்கும் பொழுதும் படம் அமைத்து vazhipaadu செய்யும் பொழுதும் எப்போதுமே நீங்கள் மறக்காமல் ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இந்த சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது கந்தசஷ்டி kavasam படிக்கிறதுக்கு ஒரு சமமானது, இணையானது. இந்த மந்திரத்தை 108 முறை வந்து நீங்கள் சொல்கிறது ரொம்ப சிறப்பானது. இதை தவிர நீங்கள் கந்தர் அலங்காரம் படிக்கலாம், கந்தசஷ்டி kavasam வந்து பாராயணம் செய்யலாம். மேலும் கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி, கந்த குரு kavasam, திருப்புகழ் அப்படின்னு முருகப்பெருமானுக்குரிய விருப்பமான பாடல்களை நீங்கள் தினமும் காலையிலையும் மாலையிலும் வந்து பாராயணம் செய்து vazhipaadu செய்யறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். முருகனுடைய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூரில் ரொம்ப விசேஷமாக இந்த சஷ்டியானது கொண்டாடுவாங்க. ஏன்னா திருச்செந்தூரில் தான் சூர சம்ஹாரமானது நடக்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம். கண்டிப்பாக வந்து இருக்க முடியறவங்கெல்லாம் இருங்க. இந்த விரதம் இருக்கிறதுனால வேலவனுடைய அருள் கிடைக்கும். அவர் மூலமாக மனப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்க்கை, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் அப்படின்னு நீங்கள் வேண்டிய எல்லாமே வந்து நிச்சயம் கைகூடும். அதோட நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிறவி பிணியானது நீக்கி முருகனுடைய அருள் எப்போதுமே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து கந்த சஷ்டி விரதம் வந்து இருங்க. எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் வந்து கந்த சஷ்டி விரதம் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சஷ்டியினுடைய முதல் நாள். ஸோ நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக முருகனுடைய ஆசி உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருக்கக்கூடியவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்து பயன்பெறத்துக்கு உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.